Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். சிக்கன் வந்து இங்கே இருக்குது, ரெடியாக இருக்குது. வாங்கிட்டு வந்து தண்ணியில் வச்சுருக்கேன். எறும்பு வந்துடும்ன்றதால தண்ணியில் வச்சு வச்சுருக்கோம். இது க்ளீன் பண்ணணும். வானல் சூடாயிருச்சு. சூடானோன்னா எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து இங்கே கழுவி வச்சுருக்கேன். இங்கே காட்டுப்பா. சிக்கன் வந்து தயிர் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்போ தான் ஸ்மெல் வராத வராமல் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சமாக ஒரு சின்னதாக ரெண்டு சி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை மட்டும் கொஞ்சமாக, கொத்தமல்லி தழை, இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ம் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக மல்லித்தழை. ஆ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து இந்த அரைச்சி பேஸ்ட்டு போட்டு கிரேவி பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு நான் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட தான் எடுத்திருக்கேன். மீதி கறி வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. வெளிச்சம் வச்சு தானே எடுக்கிறேன். ரெண்டு ஏலக்காய், சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, இங்கே ஒன்று வந்துருச்சு, நாலு கிராம்பு. இதை மட்டும் போட்டு இதோட சேர்த்து வதக்கி அரைச்சிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கோங்க.
கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்புறமா சேர்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பயுமே நம்ம சிக்கன் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு சிக்கன் போடாமல் சிக்கனுக்கு மேலே இந்த கிரேவியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிக்கனை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிரேவி வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கருவேப்பிலை அரைச்சி போட்டுருவோம் இல்லையா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ போட்டுக்கலாம். சிக்கன் போட்டதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் எவ்வளோ கறி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது இந்த சிக்கனோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இப்போ இதை போட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். இது வந்து ம மட்டன்லேயும் செய்யலாம் இதே மாதிரி கிரேவி. ஒன்று மட்டன் வந்து குக்கரில் வச்சு அவிச்சு வச்சுட்டு செய்யணும். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே குக்கரில் அப்படியே செஞ்சிடணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் வேகட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இந்த தக்காளிலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம் கருவேப்பிலை பேஸ்டெல்லாம் போட்டுக்கலாம். இங்கே வந்து அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, மிளகு எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையுமே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து சிக்கனில் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டா, நான் சூப் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்குன்னா இன்னும் கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. இந்த மிக்சி ஜாரை கழுவி இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம், விட்டுக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். தேவை சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு வேணும்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு லெவலில் இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். முழுசாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நாலு அஞ்சு கூட போட்டுக்கலாம். நான் ஆஃப் கேஜின்னு எடுத்துகிறதால போட்டிருக்கேன். இங்கே கொர கொரன்னு இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கருப்பாக மிளகுலாம் தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ வந்து சிக்கன் வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். தட்டு எடுத்துக்கலாம். சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து காரம், உப்பு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அரை பழம் தான் புழிஞ்சிருக்கேன். இந்த மாதிரி சாதத்துக்கு வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக்கிக்கோங்க. நான் சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். நைட் இட்லி தோசை கூட சேர்த்துக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான சிக்கன் கிரேவி. கருவேப்பிலாம் அரைச்சி போட்டதால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டாச்சு, எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லித்தழை மட்டும் தூவிக்கலாம். மல்லித்தழையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.